தனியில் உதித்தாருளும் ஒருத்தன் மலை என துளத்தில் கருத்தன் மயில் நடந்து குகன் வேலு திருத்தணியில் உதித்தாருளும் ஒருத்தன் மலை என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலு திருத்தணியில் உதித்தாருளும் ஒருத்தன் மலை என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலு திருத்தணியில் உதித்தார் உளும் ஒரு தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன்வேலே வேலே திருத்தணியில் உதித்தார் உளும் ஒரு தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன்வேலே வேலே திருத்தணியில் உதித்தார் உளும் ஒரு தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன்வேலே வேலே திருத்தணியில் உளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன்வேலே வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் நடந்து குகன்வேலே வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் நடந்து குகன்வேலே வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் நடந்து குகன்வேலே